அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் கருணையும் அருளும் நம் அனைவர் மீதும் எப்பொழுதும் பொழிவதாக. ஆமீன். நாம் வாழும் இந்த துனியாவான இந்த உலகம் ஒரு சோதனை கூடமாகும். மகிழ்ச்சிகளும் திருப்தியும் இருப்பது போலவே வேதனைகளும் சிரமங்களும் நிறைந்த ஒரு இடமாகும். நோய்களும் துயரங்களும் நம்மை தேடி வரும்போது பல சமயங்களில் நாம் துவண்டு விடுகிறோம். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று சிந்திக்கத் தோன்றும். ஆனால் ஒரு இறை விசுவாசியைப் பொறுத்தவரை அவனது வாழ்க்கையில் நடக்கும் சிறிய மற்றும் பெரிய ஒவ்வொரு விஷயத்திலும் அவனுக்கு ஒரு பாடம் இருக்கிறது. ஒருவேளை நாம் அறியாத பெரிய அருட்கொடைகள் அதில் மறைந்திருக்கலாம். நமது அன்புக்குரிய நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தது இதுதான். ஒரு விசுவாசிக்கு ஒரு முள் குத்தும் வலி ஏற்பட்டால் கூட அல்லாஹ் அதை அவனது பாவங்களை மன்னிப்பதற்கான ஒரு காரணமாக மாற்றுவான். சுபஹானல்லாஹ், இறைவன் நம்மீது காட்டும் கருணை எவ்வளவு பெரியது! அப்படியானால் நாம் சகிக்கும் பெரிய பெரிய நோய்கள் மற்றும் வலிகளின் நிலை என்னவாக இருக்கும்? ஒவ்வொரு வேதனையும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் நமது பாவங்களை கழுவி விடுகிறது. மறுமைக்கான நமது பயணத்தை அது தூய்மைப்படுத்தும் ஒன்றாக மாறுகிறது. இந்த அடிப்படையை மனதில் வைத்துக் கொண்டுதான் நாம் இன்றைய தலைப்பை கேட்க வேண்டும். நம்மிடையே பலர் வயிற்று வலியை அனுபவித்தவர்கள் அல்லது மற்றவர்கள் அனுபவிப்பதை கண்டவர்கள். சாதாரண வயிற்று வலி முதல் தாங்க முடியாத கடுமையான நோய்கள் உள்ளன. உயிரையே பறிக்கும் வகையிலான வயிற்று நோய்கள் வரை உள்ளன. இத்தகைய கடுமையான வயிற்று வலியால் ஒரு நபர் மரணமடைந்தால் இஸ்லாம் அவருக்கு ஒரு சிறப்பான அந்தஸ்தை வழங்குகிறது. இதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டும். என் யாராவது ஒருவர் வயிற்று வலியை தொடர்ந்து மரணமடைந்தால் அவரது கப்ரில் சமாதியில் அவருக்கு வேதனை இல்லை. அதாவது தாங்க முடியாத கடுமையான வயிற்றுவலியின் காரணமாக மரணமடைந்தால் அவருக்கு வேதனை இல்லை. காரணம், அவருக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை முழுவதையும் அல்லாஹ் துனியாவிலேயே இவ்வுலகிலேயே கொடுத்து முடித்துவிட்டான். அவர் அனுபவித்த அந்த கடுமையான வலி அதில் அவர் பொறுமையுடன் நிலைத்திருந்தால் அது அவரது பாவங்களுக்கு பிராயச்சித்தமாக கஃபாராவாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். மறுமையில் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு பாவமும் மீதமில்லாமல் அந்த வலியின் மூலம் அவரை தூய்மைப்படுத்திய பின்னரே அல்லாஹ் அவரை திரும்ப அழைக்கிறான். இது எவ்வளவு பெரிய நிம்மதி, எவ்வளவு பெரிய நற்செய்தி! இனன் இதை உறுதிப்படுத்தும் பல ஹதீஸ்களை நாம் காணலாம். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு ஹதீஸ் உள்ளது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் யாரை ஷஹீதாக தியாகியாக கருதுகிறீர்கள்? சஹாபாக்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹுவின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள்தான் ஷஹீத். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அப்படியானால் என் சமுதாயத்தில் ஷஹீதுகள் மிகவும் குறைவாக இருப்பார்கள் அல்லவா? அவர்கள் கேட்டார்கள், அப்படியானால் அல்லாஹுவின் தூதரே, வேறு யார் ஷஹீதுகள்? நன் அப்போது அந்த கருணையின் நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிட்டு கூறினார்கள், அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவன் ஷஹீத், கொள்ளை நோய், பிளேக் போன்ற நோய்கள் காரணமாக இறந்தவன் ஷஹீத், வயிற்று நோயால் இறந்தவன் ஷஹீத், தண்ணீரில் மூழ்கி இறந்தவனும் ஷஹீத்.
சஹீஹ் முஸ்லிம் என் சிந்தித்துப் பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ்வின் பாதையில் தன் உயிரை தியாகம் செய்த தீரமிக்க ஒரு இரத்த சாட்சி இருக்கிறார். அதே பிரதிபலன், அதே அந்தஸ்து கடுமையான வயிற்று வலியை சகித்து பொறுமையுடன் மரணமடைந்த ஒரு எளிய மனிதனுக்கு இஸ்லாம் வழங்குகிறது. அவர் போரிடவில்லை, வாள் எடுக்கவில்லை. ஆனால் அவர் பொறுமையின் வாளை எடுத்துதன் உடலில் ஏற்பட்ட வலியோடு போராடினார். ஒவ்வொரு நொடியும் வேதனையில் துடிக்கும்போதும் என் இறைவனை என்று அழைத்து பொறுமை காத்தார். அந்த பொறுமையை அல்லாஹ் எவ்வளவு அழகாக பரிசீலித்துள்ளான். ஏன் இந்த அந்தஸ்துக்கு இவ்வளவு சிறப்பு? ஏனென்றால் வெளிப்புறமாக காணப்படும் காயங்களை விடபல சமயங்களில் உள்ளே இருந்து வரும் வலிகள் பயங்கரமானவை. மற்றவர்களால் பார்க்கவோ முழுமையாக புரிந்து கொள்ளவோ முடியாத வலியை வயிற்று நோய்கள் தருகின்றன. அந்த வலியை அனுபவிக்கும் நபரும் அவரது இறைவனும் மட்டுமே அதன் கடுமையை அறிவார்கள். அந்த தனிமையான சகிப்புக்கு, அந்த பொறுமைக்கு அல்லாஹ் கொடுக்கும் விலையே ஷஹாதத்தின் தியாகியின் பதவியாகும். என் என் இங்கே நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரதிபலன் கிடைக்க வேண்டுமானால் நோய் வரும்போது அல்லாஹுவை பழி சொல்லவோ அல்லது விதியில் அதிருப்தி காட்டவோ கூடாது. மாறாக இதை சுபயோகமாக எதிர்கொள்ள வேண்டும். இது என் இறைவனின் ஒரு சோதனை. இதில் பொறுமையாக இருப்பதன் மூலம் என் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றும் நம்ப வேண்டும். அல்லாஹுவின் கருணையில் நம்பிக்கை வைக்க வேண்டும். என் முந்தைய கால தீர்க்கதரிசிகளின் மற்றும் நல்லவர்களின் வாழ்க்கையை பாருங்கள். ஐயூப் நபி அலைஹிஸ்ஸலாமின் வரலாறு நம்முன் உள்ளது. பல வருடங்கள் நீடித்த கடுமையான நோய். உடல் முழுவதும் புழுக்கள் அரித்தன. உறவினர்களும் ஊர் மக்களும் வெறுத்து விலகிச் சென்ற பிறகும் அந்த மகான் அல்லாஹ்விடம் குறை சொல்லவில்லை. என் இறைவனே, எனக்கு துயரம் வந்துவிட்டது. நீ கருணையுள்ளவர்களிலெல்லாம் மிகப்பெரிய கருணையாளன் அல்லவா என்று பிரார்த்தனை செய்தார். அந்த பொறுமையின் விளைவாக முன்னர் இருந்ததை விட பெரிய அருட்கொடைகளை வழங்கி அல்லாஹ் அவரை கௌரவித்தான். நீங்கனாகவே அன்புக்குரியவர்களே, நமது வாழ்க்கையில் நோய்களோ அல்லது சிரமங்களோ வரும்போது துவண்டு போகாதீர்கள். அது நம்மை நேசிக்கும் இறைவன் நம்மை தூய்மைப்படுத்துவதற்காக கொடுக்கும் ஒரு வாய்ப்பாக பாருங்கள். ஒரு பொற்கொல்லன் தங்கத்தை தீயில் இட்டு உருக்கி அதில் உள்ள அசுத்தங்களை நீக்குவான். அதுபோல அல்லாஹ் சோதனைகள் என்னும் தீயின் மூலம் தனது விருப்பமான அடியார்களை தூய்மைப்படுத்துகிறான். சுவர்க்கத்திற்காக அவர்களை தயார்படுத்துகிறான். என்னன் அல்லாஹ்வுக்கு ஒரு நியதி உண்டு. அவன் ஒருவரை நேசித்தால் அவரை பரீட்சிப்பான். அந்த பரீட்சையில் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கே வெற்றி. அப்படியானால் வயிற்று வலி போன்ற கடுமையான நோய்கள் காரணமாக மரணமடைகிறவர்களுக்கு கப்ரில் வேதனை இல்லை என்ற அறிவு எவ்வளவு நிம்மதியை அளிக்கிறது. அத்தகைய நோயை அனுபவிப்பவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் இந்த அறிவு ஆறுதலாக இருக்கும். அவர்களது மரணம் ஒரு சாதாரண மரணம் அல்ல, மாறாக ஷஹாதத்தின் அந்தஸ்து நோக்கிய ஒரு பயணம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர்கள் இவ்வுலகில் அனுபவித்த வலிகள் வீண் போகவில்லை. ஒவ்வொரு வேதனைக்கும் இறைவனிடத்தில் பெரிய பிரதிபலன் காத்திருக்கிறது. என்னென் அதனால் நாம் பிரார்த்திப்போம். அல்லாஹ்வே, எங்களிடமிருந்து யார் நோயாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ பூரணமான ஷிஃபா நிம்மதி அளிப்பாயாக. நோயால் சிரமப்படுபவர்களுக்கு பொறுமையாக இருக்கும் மனதை அளிப்பாயாக. அத்தகைய நோய்கள் காரணமாக எங்களிடமிருந்தோ அல்லது எங்கள் அன்பானவர்களிடமிருந்தோ யாராவது மரணமடைந்திருந்தால் அவர்களுக்கு நீ ஷஹீதின் பிரதிபலனை வழங்கி அருள் புரிவாயாக. அவர்களது கப்ரை விசாலமாக்கி சுவர்க்க பூங்காவாக மாற்றுவாயாக.
நம் அனைவரின் இறுதி நிமிடமும் ஈமானோடு கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வழங்குவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஃப்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.